என்னையா காசு காசு காசு. இங்க வந்து பாருங்க, எத்தனை கோடானு கோடி மக்கள் இருக்காங்க.
சொன்னீங்கன்னா
இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற பெரியோர்களே, தாய்மார்களே, எம்மை வாழ வைத்த தமிழ் ரசிகர்கள்.
உங்களுக்காக இன்னொரு வாய்ஸ் நான் பேசிட்டுங்களா? மேமுக்காக ஒரு வாய்ஸ் பேசிடுறேன், சரிங்களா? ஒரு தெய்வத்தை கூடயே இருந்து தெய்வமாக மாறினவர் கிருபானந்த வாரியார் அவர்கள். அவர் வந்து சில வார்த்தைகள் பேசியிருந்தா எப்படி இருக்கும் பாருங்க.
அதாவது முருகன் என்று எல்லாருக்கும் தெரியும். எம்பெருமான் முருகன், நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் உங்கள் மனதில் காட்சி அளிப்பவன் எம்பெருமான் முருகன். அதே உலக அன்பார்ந்த பக்தர்களே, நீங்கள் சத்ரு ஐயாவை ஒரு நாளும் உங்கள் மனதில் நிறுத்தி வச்சிருந்தால் உங்கள் வாழ்வில் வெற்றிகள் உங்களை தொத்திக் கொண்டே வந்திருக்கும் என்பதனை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். சத்குரு பெருமானுக்கு கோடான கோடி நன்றிகள். நன்றி, வணக்கம்.
Thank you thank you thank you. ஏன்னா நான் வந்து அந்த கிருபானந்த வாரியார்லாம் ஆரம்ப கட்ட காலத்தில் பேசுறது. சரி, ஓகே மேம், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச வாய்ஸ். கேப்டன் யார் கேட்டது? கேப்டன்.
என்னையா காசு காசு காசு. இங்க வந்து பாருங்க, எத்தனை கோடானு கோடி மக்கள் இருக்காங்க. அதான் சொல்றேன், இறைவன் இருக்கிற இடத்துலதான் இந்த மாதிரியான கூட்டம்லாம் இருக்கும். இந்த இடம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதான் சொல்றேன், வர்றவங்களுக்கு வயிறார சோறு போட்டு அனுப்புறாங்க. அது ஒரு மிகப்பெரிய விஷயம் தானே. நீங்க இந்த இடத்துக்கு வரல, வர வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம உங்களை எல்லாம் வாழ வச்சிருக்காரு. அதான் தெரியும். இந்த விஜயகாந்த் ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், வள்ளல் இடத்துல என்னைக்குமே மகான்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. அதான் சொல்றேன். வரட்டுமா?
நன்றி, வணக்கம். Thank you thank you. A team சொல்லக்கூடாது, பி டீம் சொல்லக்கூடாது. விஜய் கை தட்டலாம்ல?
நோ வணக்கங்கண்ணா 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 வணக்கங்கண்ணா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களெல்லாம் வந்து பார்த்ததுல. இந்த இங்கே வந்திருக்கக்கூடிய கோடான கோடி ரஷ்ய பெருமக்களுக்கும் என் நெஞ்சில் குடியிருக்கும் சர்க்குரு ஐயா உள்ள நெஞ்சில் குடியிருக்கும் கோடான கோடி மக்களே, என்ன எல்லாரும் அமைதியா இருக்கீங்க? எல்லாரும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தன்னம்பிக்கை, நம்மளுடைய முயற்சி எல்லாமே வந்து கடவுள் தான். என்னைக்குமே உங்களை நீங்க நல்லா பாசிட்டிவா ஹாப்பியா வச்சுக்க நண்பா. என் நண்பா நம்பிக்கைகளுக்கு ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், என்னைக்குமே ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும். வரட்டுமா? ஸ்வீட் ராட்.
அடுத்து பி டீம் எம்ஜிஆர்.
அடாடாடாடாடா, என் ரத்தத்தில் ரத்தமான பெரியவர்களே, தாய்மார்களே, என் ரசிக பெருமக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். என்ன எல்லாரும் பார்க்குறீங்க? என்னைக்குமே விவசாயம் விவசாயம் தான் நம்மளுடைய முதுகெலும்பு. அதை மட்டும் விட்டுறாதீங்க. நம்ம விவசாயத்தோடு ஒன்று இருக்கக்கூடிய ஒரே ஒரு உள்ளம் தமிழர்கள் தான். உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வள்ளல் பூமியில நீங்களாம் வந்து இருக்கிறது மிகப்பெரிய பாக்கியம். வரட்டுமா? Thank you.
அடுத்து புரட்சி தலைவி. உங்க பேரு? புரட்சி தலைவி பேசி ஆகணுமா? புரட்சி தலைவி. ஓ, ஜெயலலிதா அம்மாவை கேக்குறீங்களா? சரி, கை தட்டினா பேசிடலாம். புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள்.
எனக்கு ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். சத்குருவுக்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் கைகளை தட்டுவீர்களா? செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? இந்த அற்புதமான ஒரு விழாவிலே என்னை வரவழைத்து இந்த நவராத்திரி விழாவை சீரும் சிறப்புடன் நடத்தி கொடுத்த இந்த கோவில் விழா கமிட்டியர் அவர்களுக்கும், இங்கே அமர்ந்திருக்கும் என் அருமை சகோதரி பிரேமா அவர்களுக்கும், அத்தனை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய சார்பாக மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கி, நீங்கள் மேலும் உங்கள் இல்லத்தில் அருட்செல்வம், பொருட்செல்வம், இன்பச் செல்வம் பெற்று நன்கு வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க எம்ஜிஆர் நாமம், வளர்க உங்களுடைய தொண்டு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரைட், ரஜினி வாய்ஸ் கேட்டீங்களா?
இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, என்னை வாழ வைத்த தமிழ் ரசிக பெருமக்களே, எல்லாத்துக்கும் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு மகான், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து இந்தியாவில் ஒரு மகான் சொன்னால் பார்த்தீங்கன்னா கணக்கப்பட்டி சர்க்குரு ஐயா கேள்விப்பட்டேன். நிறைய வந்து யாருக்கும் தெரியாமல் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், சர்க்குரு ஐயாவை பார்த்துருக்கேன். எனக்கு தெரியாமல் எனக்குள்ளேயே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாவை பார்த்த ஒரு ஒரு உணர்வு, அதாவது பார்த்ததில்லை. ஃபென்டாஸ்டிக். மக்கள் எல்லாரும் கண்டிப்பாக வந்தீங்கன்னா உங்களுடைய மைண்டு எல்லாமே நல்லாயிரும். அதாவது சொல்றது நீங்கள் இன்னும் நல்லா இருக்கணும். அந்த ஆண்டவனுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய குடும்பம் இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்து எல்லாத்துக்கும் உங்கள் ஒவ்வொரு மனசுல வந்து அதாவது ஒவ்வொரு மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து டெஃபினெட்லி அந்த ஆண்டவனுடைய கிருபையால் உங்களுக்கு நல்லாயிரும், சரியா போயிடும். கவலை வேண்டாம்.
எச்ச கச்ச கச்ச கச்ச.
Thank you thank you. அடுத்து உலகநாயகன் கமலஹாசன் கை தட்டுங்க.
இந்த அற்புதமான இந்த விழாவை எனக்கு அள்ளி வாரி வாரி தந்த என்னுடைய இந்த தெய்வத்துக்கு என்னுடைய நன்றி. இந்த இடத்தில் வந்து அமர்ந்திருந்து உங்கள் வேண்டுதலை வைத்து வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதாவது கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதம். கடுதாசி வச்சுக்கலாமா, இல்லை லெட்டர் வச்சுக்கலாமா? ஏங்க நீங்க பாடுங்க, அதுக்கப்புறம் நான் பாடுறேன்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் என்னைக்குமே சொல்லணும், கடவுள் இல்லைன்னு சொல்லல, கடவுள் இருந்தால் நல்லா இருக்கும் சொல்றேன். யாரு கடவுள்? ஒருவர் பசியோடு இருக்கும் போது உணவு தந்து அவர் வயிற்றை ஆற்றுவர் கடவுள். ஒருவர் கலைஞன், ஒரு சிறந்த கலைஞருக்கு அவனுக்கு நல்ல சன்மானம் பத்து லட்சம் இருபது லட்சம் கிடையாது. அவனை கைதட்டி வரவேற்று சிறந்த பரிசை கொடுக்கக்கூடிய கைதட்டலை ஒரு கைதட்டு ஒருவர் கடமைகள். நீங்களும் கடவுள்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன கோபால், யாருமே கையை தட்ட மாட்டேறீங்க கோபால். நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த கோபால் ரொம்ப நேரமா வீடியோ எடுக்கிறாரு, ஆனா அவருக்கு ஒரு டீ தர மாட்டேங்க கோபால்.
Thank you so much, நன்றி. அடுத்து என்ன வாய்ஸ்? அடுத்து சூர்யா. ஆ சூர்யா சார் இங்க வந்திருக்காருல்ல, அதனால சூர்யா வாய்ஸ் பேசிடுமா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களெல்லாம் வந்து பார்க்கும்போது. நானும் நிறைய வாட்டி சர்க்குரு ஐயாவோட கோயிலுக்கு வந்திருக்கேன். உங்களே சொல்லலாம், என்ன சொல்றதுனே தெரியல. எனக்கு இங்க வந்து நிறைய திரைப்படம் பண்ணியிருக்கேன். நீங்க பார்த்துருப்பீங்க நிறைய நிறைய வாட்டி. இதோ என்னைக்குமே வந்து நம்மளுடைய வாழ்க்கையில என்னைக்குமே நம்மளோட நம்பிக்கையை விட்டு கொடுக்க கூடாது. ரொம்ப ஹாப்பியா லைஃபை வாழணும். ஜோதிகா கூட்டம் எல்லாம் நினைச்சேன், ஆனா ஜோதிகா மாதிரி இங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதனால ஜோதிகா கூட்டம் இல்ல இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எதிர்பார்த்திருக்க மாட்டீங்களா? தூக்கி அடிப்பட எதிர்பார்த்திருக்க மாட்டீங்களா? சிங்கத்தை போட்டெல்லாம் பார்த்திருப்பேன், டிவியில பார்த்திருப்பேன், ஏன் கூட்டுல போன பார்த்திருப்பேன். இத்தனை சிங்கத்தை பார்த்திருக்கியா?
Thank you so much, thank you, நன்றி நன்றி. வடிவேலு யார் கேட்டது? அஜித் யார் கேட்டது? அஜித், வடிவேல் வேற, கலைஞர் கடைசியில. சரி, இப்ப கேட்டது என்னன்னா வடிவேலு, விவேக் சாரா,
ஆகா ஆகா ஆகா. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இத்தனை பேர் இருக்கீங்களே, ஆனா ஒருத்தர் கூட கையை தட்ட மாட்டீங்களே. கையை தட்டினா இன்னும் நிகழ்ச்சி நல்லா இருக்கும்லப்பா.
அஜித்.
என்ன தம்பி மயில் மோகனும் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா கை தட்டினா இன்னும் நல்லா இருக்கும். வாணி வாணி வாணி.
வடிவேல் வாய்ஸ் கேட்டீங்களா?
இவ்வளவு கூட்டம் குமிச்சிருக்கிறாங்களே, ஒருவேளை ரூம் போட்டு அடிப்பாங்களோ? பதினெட்டு பட்டி வந்துருச்சா? வரட்டுமா? என்ன ஒரு பையன் உள்ள கூட கையை தட்ட மாட்டாங்க.
Okay, M R Radha.
Ladies and gentleman, சீமான்களே சீமாட்டிகளே, அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. ஒரு குழந்தை பையன் இன்னும் பேசிட்டு இருக்கோம். அப்படியே எல்லாரும் பேன்னு பார்க்குறீங்க, கையை தட்ட மாட்டீங்க. என்னாலும் பரவாயில்ல, இப்படிதான் சந்தோஷமா ஹாப்பியாக இருக்காரு. எல்லாரும் நல்லா வந்து மனசார சாமி கும்பிட்டு போங்க. வரட்டுமா? பாய்.
வணக்கண்ணே, அவ்வளோதான், ரெண்டு வாய்ஸ் போதும், டைம் ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு இது பண்ணிட்டு முடிச்சிடலாம். ரெண்டே ரெண்டு வாய்ஸ், அதை நானே பேசிடுறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயா வாய்ஸ் கேட்டாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து இந்த தமிழகத்தில் வாழ்ந்த இன்னொரு மகான் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள், அவருடைய வாய்ஸ். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ள போயிடலாம். கலைஞர் ஐயா வாய்ஸ்.
தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலை தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக தான் இருப்பேன், கவிதொட மாட்டேன். தமிழுக்கு மூன்றெழுத்து, தமிழில் அடிப்படையாக வரும் வாழ்வுக்கு மூன்றெழுத்து, வாழ்வில் அடிப்படையாக வரும் உயிருக்கென்று மூன்றெழுத்து என்று கூறி வாய்ப்படுத்திருக்க அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. அடுத்த ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். அவர் அப்துல் கலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மர நற்கல்ல வ- நட்டிருக்கிறாரு. அந்த மரத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பசுமையான ஒரு மரங்கள் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அதுலேயும் கூட ஐயாவுடைய என்றைக்குமே வந்து பச்சை ஆடை தான் உருட்டுவார். அதை சார்ந்து அப்துல் கலாம் ஐயா அவர்கள்.
உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைய தமிழர்கள் அனைவரும் நன்கு செயல்பட வேண்டும். உங்கள் ஆற்றல் செயல் அனைத்தும் நல்லதாகவே இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் நீங்கள் மரம் நட்டால்தான் ஒரு பசுமையான இந்தியாவை உருவாக்க முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.
Thank you so much. Thank you. அப்போ.